நம் உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ள ஒரு காய்கறி வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காய் நம் மூளைக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. வளவளப்பான இந்த வெண்டைக்காயை முறையாக சமைத்து சாப்பிட்டால் இதன் சுவை அருமையாக இருக்கும். குறிப்பாக நம் வீட்டில் சமைக்கும் சாம்பார், பொரியல், புளிக்குழம்பு, வறுவல் என வெண்டைக்காய் வைத்து பல உணவு வகைகளை சமைத்து சாப்பிடுவோம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் விருப்பமான ஒரு காய்கறி இது. குறைந்தது ஒரு வாரம் ஒன்று அல்லது இரண்டு முறையாவது இந்த வெண்டைக்காயை நம் தினசரி உணவில் சேர்த்து சாப்பிட வேண்டும். இந்த வெண்டைக்காயை சாப்பிட்டு வந்தால் நம்ம உடலுக்கு என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். வா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காயில் இரும்புச்சத்து அதிகம் இருப்பதால் இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. இது மலமிளக்கியாக செயல்பட்டு சீரான மலக்கழிவிற்கு வழிவகை செய்கிறது. கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் இந்த வெண்டைக்காய் உதவுகிறது. வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்றுப்புண் பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. புற்றுநோய் தடுக்க உதவும் பண்புகள் இந்த வெண்டைக்காயில் இருக்கிறது. கண்களுக்கு நல்ல பார்வை கிடைக்க வெண்டைக்காய் உதவுகிறது. எலும்புகளை வலுவடைய செய்து ஆஸ்டியோபோரோசிஸ் வராமல் இந்த வெண்டைக்காய் தடுக்கிறது. வெண்டைக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் விட்டமின் சி அதிகம் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்கவும் இரத்த சோகையை தடுக்கவும் வெண்டைக்காய் உதவுகிறது. வெண்டைக்காய் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் நினைவாற்றலை அதிகரிக்கவும் வெண்டைக்காய் உதவுகிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.